நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயமுதீரயேத். ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். Vaishaka shukla dwadashi அக்ஷய துவாதசின்னு அழைக்கப்படுறது. இந்த தினத்தில் செய்யும் தான தர்மங்கள், புண்ணிய காரியங்கள் கோட்டி சந்திர கிரகணம், சூரிய கிரகணத்துக்கு அப்பாற்பட்டதான புண்ணிய பலன்களையும் யாக யக்ஞ பலன்களையும் கொடுக்கக்கூடியதாக உள்ளது. இது பாம்பு சட்டை உரிப்பது போல நமது பாபங்களை எல்லாம் நம்மை விட்டு விலக்கி செல்ல செய்து விடுகிறதாம். இந்த கதையை கேட்பதே அக்ஷயமான அழிவில்லாத புண்ணிய பலனை தரும். இதை கேட்பதால் நீங்கள் உணரவும் முடியும். நமது பல ஜென்ம பாபத்தையும் இது போக்குகிறது. அதனால் நமது கஷ்டங்களும் நம்மை விட்டு விலகும். இதை கேட்பது மகாபாகியம். இந்த தினத்தில் என்னவெல்லாம் தானம் செய்தால் என்னவெல்லாம் பலன் அப்படின்னு ஒரு கதையுடன் சொல்லப்பட்டுள்ளது. அதை நாம இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். Vaishaka shukla dwadashi தினத்தில் செய்யும் பிராமண போஜனம், அதாவது அன்னதானம் செய்வது, அதற்கு சமமான அரிசி பருப்புகளை தானம் செய்வது அன்னதானமே உயர்ந்ததுன்னு சொல்லப்படுறது. இப்படி இந்த Vaishaka shukla துவாதசியில் செய்யக்கூடிய அன்னதானம் ஒருத்தருக்கு ஒரு பிடி, ஒரு கைப்பிடி எடுக்கிற போது ஒரு கைப்பிடிக்கு கோட்டி பிராமண போஜனம் செய்வித்த பலன் கிடைக்குமாம். சகசிர பிராமண போஜனம் கேள்விப்பட்டிருப்போம். இது கோட்டி பிராமண போஜனத்துக்கு சமானம்னு சொல்லப்படுறது. ஒரு கைப்பிடிக்கு ஒரு கோடி பிராமண போஜனம் கொடுக்குமாம். ஏகாதசி விரதம் இருந்து இந்த Vaishaka shukla dwadashi தினத்தில் செய்யும் அன்னதானத்துக்கு பலன் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த Vaishaka shukla dwadashi தினத்துல தேன் விட்டு தில பாத்திரம், திலம் பாபகரம், அதாவது எள் வைத்த பாத்திரம் தேனுடன் சேர்த்து கொடுக்க நாம அவ்வளவு கர்ம பந்தங்களிலிருந்து விடுபட்டு விஷ்ணு லோகத்துக்கு போய் சேரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. கோட்டி சூரிய கிரகணத்தில் புண்ணிய தீர்த்தங்களில் ஸ்நானம் செய்தால் என்னவெல்லாம் புண்ணிய பலன் கிடைக்குமோ அந்த புண்ணிய பலன் இந்த Vaishaka shukla dwadashi ஹரி தினத்தில் வெறும் அதிகாலையில் எழுந்து வைசாக்க ஸ்நானம் செய்தாலேயே எளிதில் கிடைத்து விடுமாம். பின் நறுமணத்துடன் கூடிய துளசி தளங்களால் மகாவிஷ்ணுவை அர்ச்சிக்க வேண்டும். அதனால் நாம் சகல சுகங்களும் பெற்று விஷ்ணு லோகம், விஷ்ணு சாயுஜ்யமும் கிடைக்குமாம். விஷ்ணுவை போலே ஆவார்களாம். மகாவிஷ்ணு படம் இல்லாவிட்டாலும் இந்த தினத்தில் அரச மரம், அஸ்வத்த மரத்தை பூஜிக்கலாம். துளசி தளங்களால் பலவித நறுமண மலர்களால் இந்த அஸ்வத்த மரத்தை பூஜிப்பது உயர் பலனை தருமாம். அவரது நாமமே அஸ்வத்த நாராயணன் தான் அல்லவா? பூக்கள் இல்லாவிட்டாலும் அரிசி, கோதுமை போன்ற தானியங்களாலும் பூஜிக்கலாம், உயர் பலன் கிடைக்கும்னு சொல்லப்படுது. விசேஷமாக யம தர்மராஜாவை குறித்து, பித்ருக்களை குறித்து, ஆச்சாரியர்களை குறித்து, தேவதா சுப்ரீத்திக்காகவும் மகாவிஷ்ணுவை மதுசூதனை குறித்து இந்த சுக்ல துவாதசி தினத்தில் சோத கும்பம், அதாவது ஜலத்துடன் கூடிய ஒரு சொம்பு அல்லது பானை அல்லது ஒரு ஜல பாத்திரத்தை தட்சிணையுடன் சேர்த்து தானம் செய்வது உயர் பலனை தரும். நமது பாபங்களை எல்லாம் அடியோடு போக்குமாம். தத்யோன்னம் என்னும் தயிர் சாதம் தானமாக கொடுக்க தீர்த்த பிரயாகையில் ஒரு கோடி பிராமணர்களுக்கு போஜனம் செய்து வைத்த பலன் கொடுக்குமாம். அதாவது அறுசுவையுடன் இனிப்பு, புளிப்பு, காரம், கசப்பு, துவர்ப்பு என்ற அறுசுவையுடன் சேர்த்தே அன்னதானம் செய்ய அப்படிப்பட்ட அறுசுவையுடன் கோட்டி பிராமணர்களுக்கு ஒரு வருஷம் பிரயாகை கஷேத்திரத்தில் அன்னதானம் செய்தால் என்னவெல்லாம் புண்ணிய பலன் கிடைக்குமோ அந்த பலன் மதுசூதனனின் ஆணையால் இந்த வைசாக்க சுக்ல துவாதசி தினத்தில் தயிர் சாதம் மற்றும் இந்த ஜல பாத்திரத்தை தானம் செய்வதாலேயே கிடைத்து விடுமாம். சால கிராமம் கண்டகி நதியில் கிடைக்கக்கூடியது. அது பல ரூபங்களில் கிடைக்கும். அந்த சால கிராமத்தை இந்த சுக்ல வைசாக்க துவாதசியில் ஒரு விஷ்ணு பக்தருக்கோ பாகவதற்கோ அல்லது சால கிராம பூஜை செய்வோருக்கோ கொடுத்தால் சகல பாபங்களும் அடியோடு விலகுமாம். இந்த துவாதசி தினத்தில் மதுசூதனனை பாலால் அபிஷேகம் செய்தால் ராஜசூயம் அஸ்வமேதம் செய்த பலன் கிடைக்குமாம். அதுவும் கங்கா தீரத்தில் செய்த புண்ணிய பலன் கிடைக்குமா. பக்தியுடன் பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்வோர் யாராக இருந்தாலும் அவருக்கு மட்டுமல்ல அவரது குலத்துக்கே விஷ்ணுலோக கதி கிடைக்குமாம். இனிப்பான பழச்சாறு மேலும் பானகம் கொடுப்பதால் பாபமெல்லாம் அழிந்து போகும். எப்படி பாம்பு தன்னுடைய சட்டையை உரித்து போடுமோ பின் அது புதிதாக வந்து விடுகிறது இல்லையா, அது போல நாமும் நமது பாபச்சட்டையை கழட்டி விடுகிறோம். நமது பாபங்கள் அடியோடு அழிகிறது, புண்ணியம் சேரும் அப்படின்னு சொல்லப்படுறது. அதே போல் மாலை வேளையில் வெள்ளரி பழம் அல்லது வெள்ளரி பழ சாறு எடுத்து அது இனிப்பாக சேர்த்து ஒருவருக்கு கொடுக்க நிச்சயம் முக்தியே கொடுக்குமாம். சாதாரணமாகவே கொடுப்பது விசேஷம். அது இந்த சுக்ல துவாதசியில் கொடுப்பது இன்னும் பன்மடங்கு புண்ணிய பலனை பெருக்கி கொடுக்கும்னு சொல்லப்படுது. அதே போல் கரும்பு துண்டு, நன்கு கனிந்த பழங்கள், மாம்பழம், திராட்சை பழம் இதெல்லாம் தானமாக கொடுக்க சந்ததி தடைப்படாமல் நூறு தலைமுறை அவர்களது குலம் விளங்குமாம், வம்சம் தழைக்கும் அப்படின்னு சொல்லப்படுறது. யார் குளிர்ச்சியான சந்தனத்தை இந்த வைசாக்க சுக்ல துவாதசி அன்று தானமாக கொடுக்கிறார்களோ அவர்கள் பலவித உபதிரவங்கள், பலவித சொல்ல முடியாத சொல்லனா துயரங்கள், கஷ்டங்களிலிருந்து நிச்சயம் விடுபடுவார்கள். அதனால் இந்த சுக்ல துவாதசி மகோன்னதமாக சொல்லப்படுறது. இதில் நாம் என்ன செய்தாலும் கிஞ்சித், அதாவது ஒரே ஒரு துளி நற்காரியம், ஸ்நானம், தானம், தர்மம், விசிறி தானம் செய்யறது, குடை தானம் கொடுத்தல், ஜல பாத்திரம் தானம் கொடுத்தல், பானக தானம் கொடுத்தல், அன்னதானம், பழங்கள், சாறு எதெல்லாம் கொடுக்க முடியுமோ அதை தூய பக்தியுடன் எந்த தானம் கொடுத்தாலும் சரி அதற்கு அக்ஷயமான புண்ணிய பலன் கிடைக்கும். எப்படி அக்ஷய திருதியையோ அது போல இந்த அக்ஷய துவாதசின்னு சொல்லப்படுறது. அழியாத புண்ணிய பலன் தரவல்லது, குறையவே குறையாது, கரையவே கரையாது, அப்பேற்பட்ட மகிமை கொண்டது இந்த வைசாக சுக்ல துவாதசி. இந்த மகிமையை சொல்ல ஒரு கதையும் சொல்லப்படுறது. எப்படி இது மகிமை வாய்ந்ததாக உள்ளதுன்றதுக்கு கதையை சொல்றேன் கேளுங்கோன்னு நாரத மகரிஷி பரம பாகவதரான அம்பரீஷனுக்கு சொல்றார். துவாதசினாலே அம்பரீஷனுடைய ஞாபகம் தான் வரும் இல்லையா? நாம இந்த தினத்துல இந்த கதையை தெரிந்து கொள்ளலாம். முன்னொரு காலத்துல காஷ்மீர தேசத்துல தேவவிரதன் ஒரு பிராமணர் இருந்தார். அவருக்கு ஒரு அழகான பெண், அவள் பெயர் மாலினி. அவளை யவன தேசத்துல இருந்து உள்ள ஒரு பிள்ளைக்கு விவாகம் செய்து வைக்கிறார். இந்த காலத்துல ஃபாரின்ல இருக்கா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது போலதான் இதெல்லாம் முன்னமேர்ந்தே வந்ததுதான்றதை நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்க முடியாது. யவன தேசம்ன்றது ஐரானிக் ஐலாண்ட்ஸ்னு, அதான கிரேக்க நாடு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த யவன தேசத்துல இருந்து ஒரு பிராமணர், அவர் பெயர் தீமான், அதாவது மகா புத்திசாலின்னு பேரா தீமான்ற மகா புத்திசாலின்னு அர்த்தம். அவர் மாலினிய கல்யாணம் பண்ணிட்டு மாமனார்கிட்ட சொல்லிட்டு காஷ்மீரத்துல இருந்து யவன தேசத்துக்கு அவளை அழைச்சின்னு போயிடுறார். ஆனா என்னவோ ஒரு காரணத்தினால அவள்கிட்ட அவருக்கு பிரியமே இல்லை. எல்லார்ட்டையும் சிரிச்சு சந்தோஷமா பேசிட்டு இருக்கா. ஆனா அவளை பார்த்தா மட்டும் ரொம்ப கோபம் வருது. ஆனா அவளும் ரொம்ப அழகா இருக்கா, உயர்ந்த குலத்தை சேர்ந்தவள். அப்படி இருந்தும் அவன் மாலினி மேல துவேஷம் பாராட்டுறான். அவளோட பேசுறதே இல்ல, அவளை மதிப்பா மரியாதையா நடத்துறதே இல்ல. உடனே இவளுக்கும் கோபம் வருது. பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்வார்கள் இல்லையா? இவள் என்ன பண்றா, ஆள் வசியம் செய்யறதுக்காக மருந்து தேடுறதுக்கு ஆரம்பிக்கிறா. அங்கேயும் அது போல சில பெண்கள்லாம் இருக்கா. அவர்கள்லாம் தங்களுடைய கணவன்மார்களை இது போலவே வசியம் செய்ததா அவ சில செய்திகள்லாம் கேள்விப்படுறா. அதனால அவர்களை தேடி போறா. அவர்கள் இவள்கிட்ட வந்து துர்போதனை செய்யறா. இங்க பாரு, இங்க ஒரு யோகினி இருக்கா, அவ ஒரு மருந்து கொடுப்பா, அதை நீ பால்ல கலந்து கொடுத்தேன்னா அவ என்ன சொல்றாளோ கேளு, அவளுக்கு ஏதானும் காணிக்கை கொடு, அப்போதான் அது பலிக்கும். அப்புறம் பாரு உன்னுடைய புருஷன் உன்னையே சுத்தி சுத்தி வருவான் அப்படின்னு சொல்றா. இந்த மாலினியோ தன்னுடைய பொறுமையினால, நல்ல குணத்தினால, நல்ல எண்ணத்தினால தன்னுடைய கணவனோட மனசை மாத்தணும் அப்படின்னு நினைக்காம வசிய மருந்து கொடுத்து அவனுடைய தன்னுடைய கைக்குள்ள வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறா. விநாசகாலே விபரீத புத்தின்றது போல அவளும் அந்த இடத்துக்கு போய் அந்த யோகினின்ற மந்திரவாதியை போய் போய் பாக்குறா. இதெல்லாம் பரம பாபம் அப்படின்னு சொல்றது புராணம். ஸ்திரீ தர்மம் என்ன அப்படின்றத நமக்கு இங்க சொல்லி கொடுக்கறது. அந்த யோகினியானவள் ஜட்டாதாரிணியாக இருக்கா, பெரிய வஸ்திரம் தரையை பெருக்கிறது போல அணிந்திருக்கிறாள், கையில ஜபமாலை, இதெல்லாம் பார்த்தா இவளுக்கு ரொம்ப நம்பிக்கை வருது. மாலினியும் அந்த பெண் மந்திரவாதியை பார்த்து நமஸ்காரம் பண்றா. அந்த யோகினியும் இவளது மாலினியோட கணவனை வசியம் பண்ணறதுக்கு வசிய மந்திரம் கொடுக்கிறா. மாலினி என்ன பண்றா, தன்னுடைய திருமணத்தின் போது அவ அப்பா கொடுத்த விலை உயர்ந்த வைரம் மாணிக்கம் பதித்த தங்க மோதிரத்தை அவளுக்கு காணிக்கையா கொடுக்குறா. அவளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருது. அவ என்ன பண்றா, ரொம்ப எல்லாம் தெரிஞ்சவ மாதிரி இந்த மாலினி கிட்ட கேக்குறா, என்ன உன் புருஷன் உன்கிட்ட ஆசையா நடந்துக்கிறது இல்லையா, உன்னை மதிக்கிறது இல்லையா, உன்கிட்ட கோவமா இருக்கானா, இதோ பாரு நான் ஒரு பொடி கொடுக்குறேன், அதை நீ சாயங்கால நேரத்துல பால்ல கலந்து அவனுக்கு கொடு, அவனுடைய கழுத்தை தடவுற மாதிரி பண்ணி அவனுடைய கழுத்துலையும் கொஞ்சம் பூசி விடு, அப்புறம் பாரு வேற யாரையும் அவன் திரும்பி கூட பார்க்க மாட்டான், உன்னையே சுத்தி சுத்தி வருவான் அப்படின்னு சொன்னோடனே அவளுக்கு ரொம்ப சந்தோஷம். அதை எடுத்துட்டு அவ நேர வீட்டுக்கு வரா. அந்த யோகினி சொன்னது போலவே சாயங்கால நேரத்துல பாலோட கலந்து அவன் குடிக்கிறதுக்கு அவன் மேலையும் தடவி விட்டுடுறா. அதை சாப்பிட்டதுல இருந்து அவனுக்கு என்ன ஆகுது, அவன் உடம்பு ஃபுல்லா க்ஷய ரோகம் ஏற்படுறது. புதையல் தோண்ட பூதம் வெளிப்பட்டது போல, சந்திரன் தேஞ்சு தேஞ்சு குறையிறது போல அவனும் தன்னுடைய அழகெல்லாம் இழந்து எலும்பும் தோலுமா ஆயிடுறான். அதோட அவனுக்கு பலவிதமான சொறி சரங்கு வியாதிகள் கட்டி கொப்பளம் சொல்ல முடியாத பல ரோகங்கள் வழுந்து அழுகி சொட்ட ஆரம்பிக்கிறான். அவன் தன்ட்ட அன்பா இருக்கணும்னு நினைச்சு செய்தது போய் இப்போ அவளுடைய குணம் மாறி அவளுடைய நடத்தையும் தவறாகிறது. இங்க அவனோ வலியினால ரோகத்தினால ராத்திரி பகல்னு துடிக்கிறான். ஆனா அவளும் பல புருஷர்களோட பழக்கம் கொண்டாள். அவன் அவள்கிட்ட வந்து கதறான், நான் இவ்ளோ கஷ்டப்படுறேன், ஒரு வேலைக்கார மாதிரி உன் பின்னாடியே வரேன், ஆனா நீ அதை பார்த்துட்டு எதுவுமே செய்ய மாட்டேங்கிறியே அப்படின்னு சொல்ல, அவளோ நாம ஏதோ ஒண்ணு நினைச்சு செய்ய போய் இப்படி ஆயிடுத்தே அப்படின்னு நினைச்சு அவ திரும்பவும் அந்த யோகினியான மந்திரவாதி கிட்டக்க போறா. போய் அவள்கிட்ட போய் நீ கொடுத்த மருந்தை கொடுத்தேன், அவருக்கு என்னென்னமோ விதவிதமான வியாதியெல்லாம் வந்திருக்கு, உடம்புனால ரொம்ப அவஸ்தைப்படுறார், பார்க்க சகிக்கல, அதனால ஏதான மாத்து மருந்து கொடுக்கணும், அவருக்கு எப்ப பாரு தாகம் தாகங்கிறார், பார்க்க சகிக்க முடியல, முன்னாடி அவருக்கு என்ன பிடிக்கல, இப்போ எனக்கு அவரை பிடிக்கல பார்த்தா, அதனால ஏதானும் வேற மருந்து கொடுக்கணும்னு சொல்லி கேட்க அவளும் மாத்து மருந்து கொடுக்குறா. அது அந்த மாலினி தன்னுடைய கணவனுக்கு கொடுக்க நோய் குணமானது. ஆனா அவனும் பேரளவுக்கு தான் வாழ்ந்தான். ஏன் அப்படின்னா அவளோ பல ஆண்களுடைய சகவாசம் வைத்திருந்தா. அதனால அவனும் அதை வாய் மூடி மௌனியாக பார்த்துட்டு இருக்க வேண்டியதாகி போச்சு. இப்படி மாலினியும் தன்னுடைய கணவனுக்கு செய்த தொடர் பரம துரோகத்தினால அவளுடைய உடல்லையும் பல ரோகங்கள் வந்து அவஸ்தைப்பட்டா. குஷ்ட ரோகம் வந்து பல அவஸ்தைப்பட்டு கடைசியில கால் நடக்க முடியாம போய் அவர் இறந்தும் போயிடுறா. கணவனுக்கு இழைத்த துரோகத்தினால அவளுக்கு தாமிர பாஜனம்ன்ற நரகத்துல பதினைந்தாயிரம் வருஷங்கள் நரக வேதனையை அனுபவிக்கிறா. அப்புறம் நூறு நாய் பிறவிகள் எடுத்தா. அதுவும் செல்ல பிராணியான நாய் இல்ல, சொறி நாயாக பிறந்தாளாம். அதுலயும் பல கஷ்டங்கள், கால் நடக்க முடியல அந்த நாய்க்கு, வால் இல்ல, கண் சரியா தெரியல, சரீரம் முழுக்க கிருமி, சீ சீன்னு எல்லாரும் விரட்டக்கூடிய அளவுக்கான ஒரு சொறி நாயாக அவ இருந்தா. இது எப்படி இருக்க, சௌவீர தேசம்னு ஒரு தேசம். அங்க பத்மபந்துன்ற ஒரு அந்தனர் இருந்தார். அவருடைய வேலைக்காரர் வீட்டுல அவர்கள் தூர எரியக்கூடிய உணவை சாப்பிட்டுண்டு எப்படி இந்த உயர்ந்த குலத்துல பிறந்து பல தவறுகளை செஞ்சு பல பல நரக யாதனைகள்லாம் அனுபவித்து பல பிறவிகள் எடுத்து இப்போ இப்படி இந்த நாயாக வாழ்ந்து வருது இல்லையா, அந்த நாயானது இவருடைய வீட்டு துளசி மாடத்தின் கீழே சுருண்டு படுத்துருக்கு. விடியற்காலை நேரம், வைசாக்க சுக்லபக்ஷ துவாதசி. இந்த பத்மபந்து இருக்கார் இல்லையா, அவருக்கு ஒரு பிள்ளை உண்டு. அவர் பக்கத்துல இருக்கக்கூடிய தீர்த்தத்துல போய் வைசாக்க ஸ்நானம் பண்ணிட்டு வர்றார். வந்து வாசல்ல கால் அலம்பிக்கிறார். அவருடைய பாத ஜலம் வந்து அந்த துளசி மாடத்துக்கு கீழே படுத்துட்டு இருக்கு இல்லையா, அந்த நாய் மேல படுறது. இதெல்லாம் சூரியோதயத்துக்கு முன்னாடியே நடக்கிறது. அந்த பாத ஜலம் பட்ட மாத்திரத்துல அந்த நாய்க்கு பூர்வ ஜென்ம ஞானம் வருது. அந்த நாயானது உறக்க ஊளையிடுறதாமா, மனுஷனை போல என்னை காப்பாத்துங்கோ காப்பாத்துங்கோன்னு கத்துறது. உடனே நீ யாரு அப்படின்னு சொல்லி அவர் கேட்க, அது தன்னுடைய கணவனுக்கு செய்த துரோகத்தை எல்லாம் சொல்றது. கணவனை அன்பினாலையும் அவருக்கு செய்யற சுஷ்மிஷைனாலையும் தான் மாத்த முடியுமே தவிர மருந்தாலையும் மாயையினாலையும் மாத்த முடியாது. ஆனா நான் இப்படி அடாத காரியம் பண்ணிட்டேன், இந்த மாதிரி யார் அடாத காரியம் பண்றாலோ அவர்களுடைய புண்ணியம்லாம் கரைந்து போகும். கடைசியில தாமிரபாஜனம்ன்ற கொட்டிய நரகத்துல போய் அந்த பெண்கள்லாம் விழணும். என் வாழ்க்கையே அதற்கு உதாரணம். வர்த்தாவானவர் கணவர் தான் நமக்கு நாயகன், அவர்தான் குரு, அவரே தெய்வம். அவருக்கு ஒரு துரோகம் பண்ணி எப்படி ஒரு சுகத்தை அனுபவிக்க முடியும்? என்ன போல அவஸ்தைப்பட்டு கோட்டி கிருமிகள்னால பல வியாதிகளால கஷ்டப்படணும். அதனாலே கணவனே கண் கண்ட தெய்வம், அவருக்கே கட்டுப்பட்டு வாழணும். நீங்க தான் என் மேல கருணை காமிக்கணும், எனக்கு அனுகிரகம் பண்ணணும், உங்களுடைய பாத தீர்த்தம் என் மேல பட்டது, என்ன நீங்களே கை தூக்கி விடணும் ஹே பிரம்மன் இந்த வைசாக்க சுக்ல துவாதசியில செய்த புண்ணியத்தை நீங்க எனக்கு தானமாக செய்யணும்னு சொல்லி கேட்கிறது. இந்த தினத்துல எல்லா புண்ணிய நதிகளையும் நினைச்சுட்டு ஸ்நானம் செய்ய வேண்டும். இந்த தினத்துல செய்யக்கூடிய தான தர்மம் ஸ்நானம் பூஜா பலன்லாம் அக்ஷயமாகிறது. அது இது அக்ஷய துவாதசின்னு சொல்லப்படுறதுன்னு பார்த்தோம் இல்லையா? உங்களை எல்லாம் இந்த ஹரியான பகவான் காப்பாற்றுகிறார், கடை தேடுறார். அது போல நீங்க எனக்கு அந்த உதவியை செய்யணும். உங்களை நீங்க போடுற அந்த மிச்ச சாதத்தை தானே நான் சாப்பிடுறேன், ரொம்ப கஷ்டப்படுறேன், நீங்க தான் என் மேல கருணை காண்பிக்கணும். ஆயிரக்கணக்கான பிரம்மஹத்தி பாவம் பண்ணியிருந்தாலும், ஆயிரக்கணக்கான கோஹத்தியா பண்ணியிருந்தாலும், கூடாதோர் கூடினாலும், எப்பேற்பட்ட பாபம் ஹத்தி பாவம் செய்திருந்தாலும் அதை இந்த வைசாக்க சுக்ல துவாதசி கரைத்து அழிக்கிறது. அதனால இந்த அக்ஷயமான துவாதசி பலனை நீங்கள் எனக்கு கொடுக்கணும், உங்களை நான் நமஸ்காரம் பண்றேன்னு சொல்லி கேட்கிறது. இதை கேட்டு அவருக்கு தயையே வரலையா. நீ பரம பாவம் பண்ணியிருக்க, அதனால நீ நரகத்துக்கு போய் கஷ்டப்பட்ட, கணவருக்கு வசிய மருந்தமெல்லாம் கொடுத்த இல்லையா, விஷ பிரயோகங்கள்லாம் செஞ்சிருக்க, அதனால நீ பாபங்கள்லாம் அனுபவிக்கணும், யமலோகத்துல இருந்து இப்போ எப்படி பிறந்திருக்க, உனக்கு இது வேணும் தானே அப்படின்னு சொல்றார். சாதுக்களுக்கு யார் பாவம் செய்கிறார்களோ அது துக்கமாக கஷ்டமாக நமக்கே வந்து சேரும். நல்லவர்களான சாதுக்களுக்கு யாரெல்லாம் நல்லது பண்றாளோ அது நமது துக்கங்களை எல்லாம் அழிக்கக்கூடியது, நமக்கு நல்லதாகவே வந்து சேரும். அதனால பாம்புக்கு பால் வார்த்தா அது பாம்புக்கு அது விஷமாகி அது திரும்ப வந்து நம்ம தான் கொட்டும். உனக்கு எதுக்காக நான் நல்லது செய்யணும், உதவி பண்ணணும் அப்படி பேசிட்டு இருக்கிறப்போ அவருடைய அப்பா பத்மபந்து அங்க வரார். அவரை பார்த்த அந்த நாய் தன்னுடைய கஷ்டத்தை எல்லாம் சொல்லி அழறது, என்னுடைய பாபத்தையும் கஷ்டத்தையும் சொல்லி கூட உங்க புள்ள என் கிட்டக்க தயையே காட்ட மாட்டேங்கிறார். காக்காவா இருந்தாலும் சரி, நாயா இருந்தாலும் சரி, தினம் தினம் கிரகஸ்தர்கள்லாம் அதுக்கு வேணுங்கிறதைய போடணும்ன்றது தானே தர்மமும் நமக்கு சொல்லி கொடுக்கறது. நாய்க்கு ராத்திரி சாதம் போடுவோம் இல்லையா, இது நமக்கு கடமைன்னு சொல்லியிருக்கே. என்கிட்டயோ சக்தி கிடையாது, எவ்வளவோ ரோகங்கள் பாபங்கள்லாம் செய்து இத மாதிரி ஒரு ஈன பிறப்பு இந்த நாய் பிறவியில நான் கஷ்டப்பட்டு இருக்கேன். தனக்கு முடியாதவன் முடியலன்னு சொல்லி வந்து கேட்கிறப்போ உதவி பண்ணலைன்னா அவனுக்கும் பாபங்கள் கஷ்டங்கள் வந்து சேரும்னு வேதமும் சாஸ்திரமும் சொல்றதே அப்படின்னு அந்த நாய் அந்த உயரிய தர்மங்கள்லாம் எடுத்து சொல்றது. ஏன்னா நமக்கு நாம முடியலன்னா நேரா ஓடுறது சுவாமி முன்னாடிதான். அவர் காலில் போய் நம்ம விழறோம், அவர் கை தூக்கி விடுறார் தானே. அத மாதிரிதான் எல்லா ஜந்துக்கள் மேலையும் தயையோட இருக்கணும். கஷ்டம்னு வந்தா காப்பாத்தணும், கை தூக்கி விடணும். யார் யார காப்பாத்தணுமோ அவளை காப்பாத்தாம நாம வேற வேலையை செஞ்சு நமக்கு என்ன அப்படின்னு இருந்தா அவளுக்கெல்லாம் யமலோகம் நிச்சயம் கிடைக்கும். துரோகின்னு புராணங்களே சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன் பிள்ளைய பார்த்து கேட்கிறார். இவ்ளோ தன்னுடைய கஷ்டத்தை சொல்லி இந்த நாய் அழறது, கை தூக்கி விடுன்னு கேட்கறது, நீ ஏன் இந்த ஜீவனுக்கு உதவி பண்ணலன்னு சொல்லி கேட்கிறார். அவன் நிறைய பாவம் பண்ணியிருக்கா, அதனால அனுபவிக்கட்டும்னு விட்டுட்டேன். பரோபகாரம் இதம் சரீரம்ன்றது உனக்கு தெரியாதாப்பா? சாதுக்கள் நல்லவர்கள்பா, அவள்லாம் இப்படி பேச மாட்டா. தனக்கு மட்டும் ஆக வேண்டியதை பார்த்துட்டு புறத்தையார திரும்பி கூட பார்க்காம இருந்தா அவள்லாம் காலக்கிரமத்துல பாவிகளாக ஆகிவிடுவார்கள். நீ உலகம் முழுக்க எங்க பார்த்தாலும் சரி ஒருத்தருக்கொருத்தர் ஒத்தாசை பண்ணிட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? யாருனாலையுமே தனியாக வாழ முடியாது. சூரியனும் சந்திரனும் நமக்கு ஒளிய கொடுக்கறது.
காத்து வீசுறதுனால்தான் நாம தூங்க முடியறது. நெருப்பு நமக்கு பாகம் பண்ண, சமைக்க, யாகங்கள் செய்ய உதவியா இருக்கு. தண்ணீர் தாகத்தை தீக்கிறது. சந்தனம் போன்ற திரவியங்கள்லாம் வாசனையை கொடுக்கறது. பூக்கள், காய்கள், பழங்கள் இப்படி எல்லாமே நமக்கு உதவியாக இருக்கிறது, நல்லதையே கொடுக்கறது. இதெல்லாம் தங்களுக்கு எங்களுக்கே வேணும் அப்படின்னு சொல்லி வச்சுக்காம எல்லாருக்காகவும் படைக்கப்பட்டிருக்கு இல்லையா? உனக்கு தெரியாதா, ததீசி முனிவர் தன்னுடைய முதுகெலும்பையே வஜ்ராயுதம் செய்து கொடுத்தார் இல்லையா? பசித்திருக்கும் கழுகுக்கும் ஒரு ராஜா தன்னையே தியாகம் பண்ணலையா? புறாவுக்கும் தன் தொடை தசையையே ராஜா கொடுக்கலையா? தயை இரக்கம் வேண்டாமா? மழை இவாளுக்கு பொழியணும் அவளுக்கு பொழியக்கூடாதுன்னு பாரபட்சமா பாக்குறது. எல்லாருக்கும் ஒரே விதமா தானே பொழியறது. சந்திரன் எல்லோருக்கும் ஒரே விதமான குளிர்ந்த கிரணங்களை தானே பொழியிறார். இப்படி எல்லாம் பக்ஷபாதம் பார்க்காம கொடுக்கறப்போ நீ இந்த துவாதசி புண்ணியத்தை கொடுக்கலன்னா நான் என்னுடைய துவாதசி புண்ணியத்தை கொடுக்க தான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாயை பார்த்து தன்னுடைய வைசாக்க சுக்ல துவாதசி புண்ணியத்தை நீர் வார்த்து உனக்கு இந்த உயர்ந்த ஹரிலோகம் கிடைக்கட்டும்னு சொல்லி அந்த பத்ம பந்துன்றவர் கொடுத்தார். அடுத்த க்ஷணம் அது தேவ சரீரமாக மாறியது. தேவஸ்திரீயாக அப்சரஸ் போல திவ்ய தேகத்தோட நிறைய ஆபரணங்களோட நூறு சூரியன் உதித்தாலும் அவ்வளவு பிரகாசமா இருக்காதாம். அப்படிப்பட்டவளாக அவள் ஆனாளாம். உடன் அவள் அந்த பத்மபந்துவை நமஸ்கரித்து தகதகன்னு மின்னிக்கொண்டு திவ்யலோகம் சென்றாளாம். மாலினியாக பிறந்து பல தவறுகளை இழைத்து நரக யாதனைகளை எல்லாம் அனுபவித்து பின் பல பல பிறவிகள் நாயாக பிறந்து பலவித ரோகங்களுடன் திரிந்து இந்த பத்மபந்துவின் சம்பந்தம் ஏற்பட்டு அவரது ஒரே ஒரு நாள் வைசாக்க துவாதசி புண்ணிய பலனை பெற்று இப்போது திவ்ய தேகமும் பெற்று தேவலோகத்தில் அனுபவித்த பின் அவளே மறுபிறவியில் ஊர்வசியும் ஆனாள் அப்படின்னு புராணம் சொல்றது. அன்றிலிருந்து இந்த திதி மிக பிரசித்தமானது. அக்ஷய துவாதசி அப்படின்னு அழைக்கப்படுது. கோட்டி சந்திர கிரகணம் சூரிய கிரகணத்துக்கு அப்பாற்பட்டதான அவ்வளவு புண்ணிய பலன்களை யாக பலன்களை கொடுக்கக்கூடியதாக இந்த வைசாக்க சுக்ல துவாதசி அக்ஷய துவாதசியாக உள்ளது. அதனால் முடிந்தவரை இந்த தினத்தில் புண்ணிய காரியங்கள் தான தர்மங்கள் செய்து நற்பலன்களை பெறுவோம். ஸ்வஸ்தி பிரஜாப்யః பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மஹீம் மகிஷாஹ கோபிராமணேப்யः சுபமஸ்து நித்யம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.